கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, உலகமெங்கும் வாழுகின்ற முஸ்லீம்கள் எல்லோரும் விரும்பியபடி பாலஸ்தீனத்தில் காசாவில் ஒரு போர் நிறுத்தம் உடன்பாடாக ஆகியிருக்கின்றது. இந்த போர் நிறுத்தத்தினுடைய பலன்கள் என்ன, விளைவுகள் என்ன என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எப்படியாயினும் நித்தம் நித்தம் குண்டு மலைகளுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மக்களுக்கு இடைக்காலமாகவேனும் ஒரு ஆசுவாசம் கிடைத்திருக்கின்றது. அவர்கள் விரும்பக்கூடிய உணவுப் பொருட்கள் கிடைக்காவிட்டாலும் பசியை போக்கக்கூடிய அளவிலாவது, தாகத்தை போக்கிக் கொள்ளக்கூடிய அளவிலாவது அவர்களுக்கு உணவும் குடிபானங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன என்கின்ற அளவில் இந்த போர் நிறுத்தத்தை எல்லோரும் வரவேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். பொதுவாகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், ஒரு போர்க்களத்துக்கு சென்றபோது திட்டமிட்டபடி எதிரிகள் அந்த களத்துக்கு வந்து சேரவில்லை. சஹாபாக்கள் எல்லோரும் எதிரிகள் வருவார்கள் என்று காத்திருந்த வேளையில், அப்படி எதிரிகள் வருவதுதான் நமக்கு நல்லது, அப்படி போர் நடந்தால் நாமெல்லாம் பெரும் தியாகங்களை செய்து அதற்குரிய பலனை ஈட்டிக் கொள்ளலாம் என்று ஆசைப்பட்டும் எதிர்பார்த்தும் கொண்டிருந்த வேளையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நீங்கள் லா தத்தமன்னவு லிகா அல் ஆதுவி, போர்க்களத்திலே எதிரிகளை சந்திக்க வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்காதீர்கள். சலுல்லாஹ் அல் ஆஃபியா, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையையே நீங்கள் கேளுங்கள். அதே நேரத்தில் ஃபைதா லகீத்தும் ஃபஸ்புத்து, களத்திலே எதிரிகளை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் அப்போது நீங்கள் அதிலே உறுதியாக இருந்து விடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். பொதுவாகவே போரை பெருமானார் விரும்பியதில்லை என்பது மட்டுமல்ல, போர் என்கின்ற வார்த்தையை கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவிர்க்கவே முயற்சித்திருக்கின்றார்கள். ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுவார்கள், இமாம் அஹமது அவர்கள் தன்னுடைய நூலிலே இந்த ஒரு செய்தியை பதிவு செய்கின்றார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுவார்கள், என்னை என்னுடைய தாய் ஹைதர் என்றுதான் அழைப்பார். ஹைதர் என்றுதான் எனக்கு என்னுடைய தாயார் பெயர் சூட்டினார். நான் பிறந்தபோது என்னுடைய தந்தை வெளியூருக்கு போயிருந்தார்கள். என்னுடைய தந்தை வருவதற்கு முன்னரே என்னுடைய தாய் அவருடைய வாப்பாவின் பெயரை, அதாவது என்னுடைய தாயின் வாப்பாவின் பெயரை எனக்கு சூட்டிவிட்டார். அந்த பெயர் ஹைதர். ஹைதர் என்றால் சிங்கம் என்று அதற்கு பொருள். எனக்கு பெயர் வைத்து விட்டார்கள். என்னுடைய தந்தை வெளியூரில் இருந்து வந்ததற்கு பிறகு தனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று சொல்லப்பட்டவுடன் என்னை கையிலே ஏந்தி இந்த குழந்தைக்கு பெயர் வைக்கப்பட்டு விட்டதா என்று கேட்டிருக்கிறார்கள். ஆமாம் என்று என்னுடைய தாய் சொன்னவுடன் அது என்ன பெயர், ஹைதர் என்று சொன்னவுடன், இல்லை இந்த குழந்தைக்கு நான் அலி என்று பெயர் வைக்கிறேன் என்று எனக்கு அலி என்று என்னுடைய தந்தை பெயர் சூட்டினார்கள். அதற்கு முன்னர் எனக்கு என்னுடைய தாய் வைத்த பெயர் ஹைதர். ஆனாலும் என்னுடைய தாயார் என்னை அவ்வப்போது ஹைதர் என்றுதான் கூப்பிடுவது உண்டு. அவர்கள் வைத்த பெயர் அல்லவா. எனக்கு குழந்தைகள் பிறந்த போது முதன் முதலாக எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு நான் ஹசன் என்று நான் பெயர் வைப்பதற்கு முன்னர் அந்த குழந்தைக்கு நான் வைத்த பெயர் ஹர்பு என்பதுதான். ஹர்புனா யுத்தம், சண்டை என்று அதற்கு பொருள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய மகள் ஃபாத்திமாவுக்கு, அதாவது எனக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று கேள்விப்பட்டவுடன் தன்னுடைய பேரப்பிள்ளையை பார்க்க வந்தார்கள். பேரப்பிள்ளையை கையிலே ஏந்தி கொண்டு இந்த பிள்ளைக்கு என்ன பெயர் வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், ஹர்புன்னு பெயர் வச்சிருக்கேன். ஹர்புனா சண்டை, யுத்தம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த குழந்தைக்கு நான் ஹசன் என்று பெயர் வைக்கிறேன் என்று சொன்னார்கள். அடுத்து கொஞ்ச நாளில் எனக்கு இன்னொரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்காவது இந்த ஹர்பு என்கிற பெயரை வைத்துவிட வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டு இரண்டாவது குழந்தைக்கும் ஹர்பு என்றுதான் நான் பெயர் வைத்தேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு பேரப்பிள்ளை பிறந்திருப்பதை கேள்விப்பட்டு என்னுடைய வீட்டுக்கு வந்தார்கள். தன்னுடைய இரண்டாவது பேரப்பிள்ளையை கையிலே வைத்துக் கொண்டு இந்த பிள்ளைக்கு என்ன பெயர் என்று கேட்டார்கள். நான் ஹர்பு என்று சொன்னேன். ஹர்புனா சண்டை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்லை, இந்த குழந்தைக்கு நான் ஹுசைன் என்று பெயர் வைக்கிறேன் என்று சொன்னார்கள்.
இன்னும் கொஞ்சம் காலம் கழித்து மூன்றாவது ஒரு ஆண் குழந்தை எனக்கு பிறந்தது. அந்த குழந்தைக்கு நான் ஹர்பு என்று பெயர் வைத்தேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு பிறந்த பேரப்பிள்ளையை பார்ப்பதற்கு வந்தார்கள். தூக்கி கையிலே வைத்துக் கொண்டார்கள். இந்த குழந்தைக்கு என்ன பெயர் என்று கேட்டார்கள். நான் ஹர்பு என்று சொன்னேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இல்லை, இந்த குழந்தைக்கு நான் முஹசின் என்று பெயர் வைக்கிறேன் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், நான் என்னுடைய பேரப்பிள்ளைகளுக்கு சம்மைத்து அவுலாதி, என்னுடைய பேரப்பிள்ளைகளுக்கு நான் பெயர் வைத்திருக்கிறேன் பி அஸ்மாய் உல்தி ஹாரூன், இறை தூதர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு வைத்த அதே பெயர்களைத்தான் நான் வைத்திருக்கின்றேன் என்று சொன்னார்கள். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, அதாவது மூசா நபியினுடைய அண்ணனுக்கு 3 ஆண் குழந்தைகள். ஒரு ஆண் குழந்தையினுடைய பெயர் ஷபீர், இன்னொரு ஆண் குழந்தை ஷப்பீர், ஒரு ஆண் குழந்தையின் பெயர், இன்னொரு ஆண் குழந்தையின் பெயர் ஷபீர், இன்னொரு ஆண் குழந்தையின் பெயர் முஷப்பீர். மூணுக்கும் ஒரே அர்த்தம் தான், அழகானவர்கள், மிக அழகானவர்கள், ரொம்ப அழகானவர்கள். ஹசன் என்றால் அழகானவர், ஹுசைன் என்றால் அழகான செல்ல பிள்ளை என்று பொருள், முஹசின் என்றாலும் ரொம்ப உள்ளத்தால் தூய்மையானவர், உள்ளத்தால் அழகானவர் என்று பொருள். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எப்படி இப்படி அடுக்கடுக்காக பெயர்களை வைத்தார்களோ, ஒரே அர்த்தம் தரக்கூடிய வகையில் வார்த்தைகளில் மாத்திரம் சின்ன சின்ன மாற்றங்களை செய்து கொண்டு பெயர்களை வைத்தார்களோ, அதே போல என்னுடைய பேர பிள்ளைகளுக்கு நான் பெயர் வைக்கின்றேன் என்று சொன்னார். சஹாபாக்களிலும் கூட ஹர்பு என்று பெயர் வைத்தவர்களின் பெயரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றி அமைத்திருக்கின்றார்கள். எனவே யுத்தம் என்பதும் போர் என்பதும் சண்டை என்பதும் எல்லாம் தேவைக்குத்தான், தங்களை தற்காத்துக் கொள்வதற்குத்தான், மானம் மரியாதையோடு வாழ்வதற்குத்தான். எனக்கும் சூடு உண்டு, சொரணை உண்டு, வெட்கம், மானம், ரோஷம் எல்லாம் உண்டு என்று எதிரிகளுக்கு காட்டுவதற்குத்தான் யுத்தங்களை அன்றி போர்களை அன்றி நித்தம் நித்தம் வாளை எடுத்து சுழற்றி கொண்டிருப்பதற்கு அல்ல. அருள்மறையாம் திருக்குரானில் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஹர்பு என்கிற சொல்லை ஏறக்குறைய சுமார் 6 இடங்களில் மாத்திரம்தான் சொல்லி இருக்கின்றான். சண்டை, யுத்தம்ங்கிற பெயர்கள் எல்லாம். ஆனால் சமாதானம் என்கிற அர்த்தத்தை துணிக்கக்கூடிய சில்ம், சலாம், இந்த மாதிரியான சொற்களை எல்லாம் அருள்மறையாம் திருக்குரானில் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுமார் 141 தடவை சொல்லி இருக்கின்றான். அப்படியானால் சொல்லில் மாத்திரமல்ல, செயல்பாட்டிலும் கூட அல்லாஹ் போருக்கு முதலிடம் தந்திருக்கின்றானா, அமைதிக்கு தந்திருக்கின்றானா என்பதை புரிந்து கொள்வதற்கு இந்த அளவிலான செய்திகளை நமக்கு போதுமானது என்று நான் நினைக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட சமாதான ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் அடிப்படையில் நாம் சில செய்திகளை புரிந்து கொள்வதற்கு இதுதான் உகந்த நேரம் என்று நான் நினைக்கின்றேன். அண்மையிலே அநேகமாக ஒரு வாரத்துக்கு முன்னர் என்று நினைக்கின்றேன், இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையிலே காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவி சோனியா காந்தி அவர்கள் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். பாலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவாகத்தான் இந்திய அரசு நிற்க வேண்டும், அது அந்த பாதையில இருந்து விலகிச் செல்லக்கூடாது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இப்போதைய இந்திய அரசு மௌனம் காத்துக் கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு வகையிலே மௌனம் காப்பது என்பதும் நடைபெறுகின்ற அநீதிகளுக்கு துணை போவதுதான் என்பதை ரொம்ப அழகான சொற்கள் கொண்டு அந்த கட்டுரையை எழுதியிருந்தார். அப்படி எழுதியிருந்த போதிலும் கூட அந்த கட்டுரையினுடைய ஓட்டத்தில் சில வார்த்தைகளை சொல்கின்றார். 2023 அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் அப்படி ஒரு தாக்குதலை நடத்தி இருப்பது காட்டுமிராண்டித்தனமானது, கொடூரமானது, அந்த தாக்குதலை ஹமாஸ் நடத்தியிருக்க கூடாது என்று போகிற போக்கில் இந்த வார்த்தையை அப்படி சொல்லிக் கொண்டே போகின்றார். இந்த கட்டுரை வந்ததற்கு பிறகு நம்மிலே சிலரும் கூட அதே மாதிரியான சில சொற்களை பயன்படுத்த தொடங்கி இருக்கின்றார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. எதற்கு இந்த ஹமாஸுக்கு தேவையில்லாத வேலை? எல்லாமே அமைதியாகத்தானே போய் கொண்டிருந்தது. அவங்க சாப்பிட்டு உண்டு உடுத்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று இப்படி தாக்குதலை நடத்தியதனால் தான் இன்றைக்கு 67,000க்கும் மேற்பட்டவர்கள் காசாவிலே ஷஹீதாக வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டது. கிட்டத்தட்ட 12 லட்சம் டன், 12 லட்சம் அல்ல, 12 லட்சம் டன் வெடிகுண்டுகள் காசாவிலே மாத்திரம் போடப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட இது ஹிரோஷிமாவிலே போடப்பட்ட அணுகுண்டுகளை விட 10-12 மடங்கு அதிகமானது என்று சொல்கின்றார்கள். இவ்வளவு கொடூரமான இந்த தாக்குதல் நடைபெறுவதற்கு 2023 அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் தாக்கியதுதானே காரணம் என்று அந்த கட்டுரை வந்ததற்கு பிறகோ அல்லது அதற்கு முன்பே கூட அந்த கருத்து இருந்திருக்கலாம். நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், அக்டோபர் 7ஆம் தேதி இப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை நடத்த வேண்டிய தேவை ஏன் ஹமாஸுக்கு ஏற்பட்டது என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இதை பற்றி நான் அப்போதே உங்களுக்கு சொல்லி காட்டியிருக்கின்றேன். அதாவது அக்டோபர் 13ஆம் தேதி, 7ஆம் தேதி தாக்குதல் நடத்துகிறது 2023. அக்டோபர் 13ஆம் தேதி 2023 இந்து பத்திரிகையில் டாக்டர் ஹமீத் அன்சாரி, அதாவது இந்தியாவினுடைய துணை ஜனாதிபதியாக 5 ஆண்டு காலம் இருந்தவர்கள், ஸ்பீக்கராக இருந்திருக்கின்றார். அப்பர் ஹவுஸ்ல ராஜ்யசபாவிலே அவர்கள் ஸ்பீக்கராகவும் இருந்திருக்கின்றார். அவர் அக்டோபர் 13, 2023 இந்து பத்திரிகையிலே ஒரு கட்டுரை எழுதியிருக்கின்றார்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar LKS என்பது புதிய மொழி.
தலைமுறை 4 தலைமுறை டி நகர் LKS.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் LKS.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் LKS.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் LKS.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar LKS Gold House, Chennai.
T Nagar LKS gold house.
அந்த கட்டுரையில் ஹமாஸினுடைய senior leader Mousa Abu Marzouk என்பவர் தி நியூயார்க்கர் என்கிற பத்திரிகைக்கு அளித்த பேட்டியின் சாராம்சத்தை அவர் தன்னுடைய கட்டுரையிலே சொல்கின்றார். தி நியூயார்க்கர் என்கிற பத்திரிகை அபு மூசாவை பேட்டி கண்டிருக்கிறது. எதற்காக நீங்கள் இப்படி ஒரு தாக்குதல் இஸ்ரேல் மீது நடத்தினீர்கள் என்று கேட்கின்றார்கள். அதற்கு அவர் பதில் சொல்லுகின்றார், நாங்கள் கிட்டத்தட்ட 1948வது ஆண்டிலே இருந்து 77 அல்லது 76 ஆண்டு காலம், 78 ஆண்டு காலமாக நாங்கள் எந்த சின்ன சின்ன உரிமைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றோமோ அதிலே எந்த உரிமைகளும் எங்களுக்கு இதுவரைக்கும் தரப்படவில்லை. நாங்கள் எங்களுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா உரிமைகளையும் கேட்கவில்லை, கொஞ்சம் உரிமைகளை கேட்கின்றோம். இந்த உரிமைகளை நாங்கள் கேட்டு எந்த பகுதிக்கெல்லாம் சென்றோம் என்றால் எல்லா வகையான கதவுகளையும் நாங்கள் தட்டினோம், நல்லிணக்கத்துக்கான கதவுகளை தட்டினோம். ஒரு கட்டத்தில் வேறு வழியே இல்லாமல் 2006வது ஆண்டில் நாங்கள் தேர்தலிலும் போட்டியிட்டோம். எங்கள் பகுதியில் எலெக்ஷன் நடத்தினார்கள், தேர்தல் நடத்தினார்கள். அந்த தேர்தலிலும் நாங்கள் போட்டியிட்டோம். போட்டியிட்டு நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகளும் எங்களுக்கு கிடைத்தன. குறுக்கே புகுந்து இந்த தேர்தல் செல்லாது என்று சொன்னவர்கள் எல்லாம் யார்? எங்கள் மக்களை நாங்களே ஆள விடாமல் மக்களால் நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னரும் கூட எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை தர மறுத்தவர்கள் யார் என்பதை நீங்கள் எண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். சரி, அதெல்லாம் விடுங்கள், எங்களுக்கென்று வேண்டாம், எங்களுக்கென்று பாலஸ்தீன் மக்களுக்கென்று ஸ்பெஷலாக எந்த உரிமைகளையும் நீங்கள் தர வேண்டாம். அதற்கு மாறாக ஒரு political document for all world, அகில உலக மக்களுக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு அரசியல் ஆவணம் ஒன்றை நீங்கள் வரையறை செய்யுங்கள். இதுபோல ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியிலே வாழக்கூடிய மக்களுக்கு என்னென்ன உரிமைகள் தரப்பட வேண்டும், ஆக்கிரமித்திருக்கக்கூடிய நாடுகள் எப்படிப்பட்ட உரிமைகளை ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு தர வேண்டும், அங்கே தேர்தல் நடத்த வேண்டுமா வேண்டாமா, அங்க மக்களுக்கு என்ன விதமான உரிமைகள் தரப்பட வேண்டும் என்பது எங்களுக்கு மட்டுமல்ல, எங்களுக்கு மட்டுமல்ல, உதாரணத்துக்கு நானாக சொல்கிறேன், அவர் சொல்லவில்லை, பக்கத்தில் இலங்கை இருக்கிறது. இந்த இலங்கை மக்களுக்கு அந்த அந்த அரசு ஈழத்திலே வாழக்கூடிய மக்களுக்கு என்ன விதமான ரைட்ஸை கொடுக்க வேண்டும், ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆக்கிரமித்த அரசு அந்த மக்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு பொலிட்டிக்கல் டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் வரையறை செய்யுங்கள் என்று ஐரோப்பிய நாடுகளின் கதவுகளை தட்டினோம், அமெரிக்காவின் கதவுகளை தட்டினோம், அரபு நாடுகளின் கதவுகளை தட்டினோம். எல்லோரும் உட்கார்ந்து பேசினார்களே அன்றி எங்களுக்கு எந்த முடிவும் சொல்லவில்லை. சில நாடுகள் எங்களுக்கு பேச்சுவார்த்தையில் உட்கார்ந்து பேசுவதற்கு கூட எங்களுக்கு அனுமதி தரவே இல்லை. ஏதோ பிச்சைக்காரன் விரட்டுற மாதிரி போங்கய்யா போங்கய்யா, அங்க போய் வாழு இங்க போய் வாழு என்று ஒரு விதமாக எங்களை விரட்டி கொண்டே இருந்தார்கள். கடைசியாக இப்போது நாங்கள் தாக்குதல் நடத்தியதற்கு பிறகு எல்லோரும் விட்டு விடுங்கள் விட்டு விடுங்கள் என்று எங்களை தேடி வருகின்றார்கள். எங்களுக்கு ஏதாவது வழிகளை சொல்லுங்கள் என்று போய் நின்றால் எங்களை ஒரு யாசகனை போல விரட்டியவர்கள் எல்லாம் நாங்கள் இதில் தாக்குதல் நடத்தியதற்கு பிறகு எங்களிடத்திலே வந்து ஏன் தாக்குதல் நடத்தினாய் என்று கேட்கிறார்கள். நாங்கள் கேட்டோம் அல்லவா, அது எங்களுக்கு கிடைக்கவில்லை அல்லவா, அதனால் இப்போது தாக்குதல் நடத்தினோம். இப்போது நாங்கள் தாக்குதல் நடத்தியது கூட எந்த பகுதியிலே நடத்தி இருக்கின்றோம் என்றால், ஐக்கிய நாடுகள் சபை ஒரு வரையறை வைத்திருக்கிறது. இந்த கோட்டுக்கு இந்த பக்கம் இருப்பது பாலஸ்தீன், அந்த பக்கம் இருப்பது இஸ்ரேல் என்று ஐக்கிய நாடுகள் சபை ஒரு வரையறையை போட்டுக் கொடுத்திருக்கிறது. ஆனால் இந்த கோட்டை தாண்டி எங்கள் பகுதிக்குள் வந்து அடுக்குமாடி வீடுகளை கட்டி வெளிநாடுகளிலிருந்து யூதர்களை வரவைத்து அங்கே குடியமர்த்தி இருக்கின்றது இஸ்ரேல். இதை இங்கிருந்து அப்புறப்படுத்துங்கள் என்று பேசுவதற்குத்தான் ஒவ்வொரு நாட்டுக்கும் போனோம். யாரும் எங்கள் கதவை, எங்கள் தட்டிய கதவை திறக்கவில்லை. இப்போது தாக்குதல் நடத்தி இருக்கின்றோம். அது கூட ஐக்கிய நாடுகள் சபை இஸ்ரேலுக்கு கொடுத்த எல்லைக்குள் அல்ல, எங்களுக்கு கொடுத்த எல்லைக்குள் ஆக்கிரமிப்பாளர்கள் புகுந்திருக்கின்றார்கள். அவர்கள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்தி இருக்கின்றோம் என்று அவர் ஒரு பெரிய விளக்கத்தை சொல்லி இருக்கின்றார். எங்களுக்கு ஒரு வழியே இல்லாமல் தான் நாங்கள் இந்த தாக்குதலை நடத்தினோம் என்று அபு மர்சூக் மூசா அவர்கள் சொன்ன செய்தி ஹமீத் அன்சாரி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார். இனி வரும் நாட்களிலும் இன்னொரு 10-20 நாட்களுக்கு இந்த டாக்கு தான் வெளியில ஓடிக்கிட்டு இருக்கும். என்ன இருந்தாலும் 2023 ஹமாஸ் தாக்கி இருக்க கூடாது. பார்த்தீர்களா பார்த்தீர்களா, 70,000 உயிர் போச்சு பாருங்க. அதுல 20,000 பொம்பளை பிள்ளைங்க பெண்களாம், 30,000 40,000 ஆண் குழந்தைங்களாம், இதெல்லாம் ஹமாஸுக்கு தேவையா என்று சொல்வார்கள். உரிமைகளை பெறுவதற்காக வேண்டி நாங்கள் தாக்குதல் நடத்தினோம். இப்போது கூட இந்த 2 ஆண்டு காலமாக கிட்டத்தட்ட 731 நாள், இன்னையோட 732 நாள் ஆச்சு. 732 732 நாட்கள் இன்னையோடு ஆகின்றன. நேற்று மாலையோடு போர் நிறுத்தம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அறிவிக்கப்பட்ட இந்த போர் நிறுத்தத்தினுடைய பலன் என்னவென்று பார்த்தோம் என்றால், இதனால யாருக்கு பலன், இதனால என்ன செய்திகள் வெளி உலகத்துக்கு வந்திருக்கின்றன என்று பார்த்தோம் என்றால், முதலாவது செய்தி சர்வதேச பத்திரிகையாளர்கள் சொல்லக்கூடிய செய்தி தான். முதலாவது செய்தி என்னவென்றால், இஸ்ரேல் ஒரு வெல்ல முடியாத நாடு என்கிற பிம்பம் உடைந்து தகர்ந்து விட்டது.
அடிச்ச அடியில அவனும் பேச்சுவார்த்தைக்கு வருவான். எங்களுக்கு ஒரு டேபிள் கொடு, நாங்க உட்கார்ந்து பேசிக்குவோம், யார் எத்தனை மணிக்கு வெளியில போறது, எத்தனை பேரை நீ விடுறது, எத்தனை பேரை நான் விடுறதுன்னு உட்கார்ந்து பேசுவோம் என்று அவனை ஒரு டேபிளுக்கு வர வைத்திருக்கின்றோம். வெல்ல முடியாதவன் அல்ல, அவனை வீழ்த்த முடியும் என்பதை இந்த 731 நாட்களில் நாங்கள் நிரூபித்திருக்கின்றோம். இரண்டாவது, இஸ்ரேலுடைய உளவு அமைப்பு. இந்தியாவுக்கே பெகாசஸ் வித்தவன், இவ்வளவு பெரிய நாட்டை ஊர உலகத்தையே ஏமாத்துற ஆள் இங்க உட்கார்ந்துருக்கான், அவனே ஏமாத்துறான். பெகாசஸை இந்தியாவுக்கு கொடுத்து ஏமாற்றி விட்டார்கள். உலகத்திலே நாங்க தான் பெரிய உளவுத்துறையை வைத்திருக்கிறோம் என்று சொன்னவர்கள் ஹமாஸ் அக்டோபர் 7ஆம் தேதி தாக்கப் போகிறது என்பதை கூட அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஹமாஸினுடைய பலம் என்னவென்று அந்த அரசாங்கத்துக்கு அதனுடைய உளவுத்துறை முறைப்படி சொல்லவில்லை. எனவே இஸ்ரேலுடைய உடைக்க முடியாத ஒரு பலம் வாய்ந்த உளவு துறையை தன் கைவசம் வைத்திருக்கிறது, அதுதான் மொசாத்து என்று சொன்ன அந்த பிம்பத்தை இவர்கள் உடைத்து எறிந்திருக்கின்றார்கள். மூன்றாவது, இஸ்ரேலிய ராணுவம் களத்தில் வெல்ல முடியாத ராணுவம், அமெரிக்கா சப்போர்ட் இருக்கு, யூகே சப்போர்ட் இருக்கு என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்களை 732 நாளில் இது வீழ்த்த முடியக்கூடிய ராணுவ பலம் தான் அவர்களுக்கு உண்டு, அவர்களை விட நாங்கள் தான் வலிமையானவர்கள் என்று ஹமாஸ் போராளிகள் நிரூபித்திருக்கின்றார்கள். நாலாவது, இவ்வளவு அடக்குமுறைகளுக்கும் தாண்டி ஹமாஸ் தான் தாக்கிச்சு, அதுதான் தப்பு செஞ்சிச்சு என்று சொல்வதற்கு இடையிலும் கூட 150க்கும் மேற்பட்ட நாடுகள் ஹமாஸினுடைய கோரிக்கையை ஏற்றிருக்கின்றன. தனி பாலஸ்தீனத்தை 150க்கும் மேற்பட்ட நாடுகள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு ஹமாஸுக்கு அரசியல் செல்வாக்கு சர்வதேச அளவில் இருக்கிறது. இஸ்ரேல் ஹமாஸை எதிர்த்து ஒரு ராஜதந்திர பேச்சுவார்த்தை நடத்த முடியாத அளவுக்கு தோல்வி கண்டுவிட்டது. அரசியல் ரீதியாகவும் அதற்கு பெரிய தோல்வி ஏற்பட்டு விட்டது. அதே போல இன்னொரு முக்கியமான செய்தி, தேச பக்தர்கள், நாங்க தான் தேச பக்தர்கள் என்று சொல்வார்கள் அல்லவா, இஸ்ரேல் மக்களுக்கு எந்த அளவுக்கு இந்த தேச பக்தி இருக்கிறது என்று பார்த்தோம் என்றால், இஸ்ரேல்ல அடிக்கிற அடியில அங்கிருந்து மூட்டை முடிச்சுக்களோடு புறப்பட்டு இந்த பக்கத்துல சைப்ரஸ் தீவு, இந்த பக்கம் கிரீஸு, இங்க எல்லாம் தஞ்சம் புகுந்து கொண்டிருக்கிறார்கள். சைப்ரஸ் தீவினுடைய அதிபர் சொல்றார், I am losing with my country, I am losing my country, என் நாட்டை நான் இழந்து கொண்டிருக்கிறேன். அங்கிருந்து வர்றான், நாங்க எங்க ஊர் மக்கள் வாடகைக்கு வீடு கொடுக்கறதா இருந்தா அவங்க கேட்கறதை விட கூடுதல் அட்வான்ஸ் கொடுக்குறான், கேட்கறதை விட கூடுதலா மாச வாடகை கொடுக்க தயாரா இருக்கிறான். எப்படியாவது இந்த நாட்டில இருந்து நாங்க வெளியே எங்க நாட்டுக்கு போக மாட்டோம், நாங்க இங்கேயே இருந்துக்கிறோம் என்று சொல்கிறார்கள். எனக்கு 1948 தான் ஞாபகத்துக்கு வருது. உள்ள நுழைஞ்சா என் நாட்டை பிடிச்சுவானோன்னு எனக்கு பயமா இருக்கு. இதுதான் அவர்களுடைய தேசபக்தி. ஆனால் ஹமாஸ் அப்படி அல்ல, அங்கிருந்து போகவே இல்லை. ஒரு தெருவில் அடிச்சா இன்னொரு தெருவில் போய் குடியிருப்பானே தவிர நாட்டை விட்டு போக மாட்டான். இவர்களெல்லாம் சேர்ந்து இங்கே ஒரு பிம்பத்தை கட்டுகிறார்கள். இஸ்ரேல் தாய்மார்கள் எல்லாம் பால் ஊட்டும் போது தேசபக்தியும் சேர்த்து ஊட்டுவாங்க. ஊட்டின லட்சணத்தை இப்போது பார்த்து விட்டோம் அல்லவா? இவைகளெல்லாம் நம்முடைய காதுகளில் ஏவப்படுகின்ற கட்டு கதைகள். அதே போல இன்னொரு பெரிய சிறப்பு என்னவென்று சொன்னால், 2 நாட்களுக்கு முன்பு எகிப்தில் வைத்துத்தான் இந்த பேச்சுவார்த்தை நடந்தது. இப்போது நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தினுடைய பேச்சுவார்த்தை நடந்தது எகிப்து நாட்டில் தான் நடக்கிறது. பேச்சுவார்த்தையில் ஹமாஸின் சார்பில் பங்கேற்றவர்கள் 2 பேர். அதிலே ஹலீல் அல் ஹயா என்று ஒருவர், இன்னொருவர் பேர் எனக்கு நினைவில்லை, ஒருவர் பேர் ஹலீல் அல் ஹயா. இந்த ஹலீல் அல் ஹயா என்பவரும் அவரோடு சென்றிருந்த இன்னொரு ஹமாஸ் சார்பில் சென்றிருந்த பேச்சுவார்த்தைக்கு போயிருந்த நபரும், இந்த 2 பேரும் யார் என்று கேட்டால், ஒரு 10, 15, 20 நாட்களுக்கு முன்னர் கத்தாரில் பேச்சுவார்த்தைக்கு வந்திருந்த போது யார் மக பயங்கரமான தீவிரவாதிகள் 2 பேரை நாங்கள் கொலை செய்து விட்டோம் என்று இஸ்ரேல் அறிவித்ததல்லவா, அந்த 2 பேரும் தான் இவங்க. எந்த 2 பேர் பேரை சொல்லி அந்த 2 பேரும் தான் பயங்கரமான தீவிரவாதிகள், ஹமாஸினுடைய மூளை அவங்க தான், அந்த 2 பேரை நாங்கள் கொலை செய்து விட்டோம், இனிமேல் ஹமாஸுக்கு எதிர்காலம் கிடையாது என்று எந்த 2 பேரை சொன்னதோ அந்த 2 பேரும் தான் நேற்று முந்தா நாள் 2 நாளைக்கு முன்னாடி எகிப்துல புதன்கிழமை நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் பங்கேற்றவர்கள். அப்ப அங்க இறந்தது யாரியா? வேற எவனையோ ஒருத்தனை கொண்டு போட்டு இவர்கள் இறந்ததா அவன் கதை விட்டுருக்கான். 2 பேரும் ஜம்முன்னு வந்து பேச்சுவார்த்தையில் உட்கார்ந்து இருக்கும்போது அமெரிக்காவினுடைய ராஜதந்திர பேச்சுவார்த்தைக்கு வந்தவனுடைய மூஞ்சியெல்லாம் என்ன போக்கு போயிருக்குன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இதுதான் அவர்களுடைய உளவுத்துறையின் லட்சணம். அதே போல இன்னொன்று, இஸ்தபரிக் என்று சொல்லக்கூடிய ஒரு இஸ்ரேல் ராணுவ அதிகாரி, இஸ்தபரிக் அவருடைய பெயர், அவர் சொல்லுகின்றார், 731 நாட்கள் காசாவை சுத்தி வளைச்சு நம்ம நின்றுருக்கோம், மக்கள் உள்ளதா இருக்காங்க, யாரும் வெளியில போக முடியல, நம்ம தான் சுத்தி உட்கார்ந்துட்டு இருந்திருக்கோம். ஆனால் ஹமாஸ் போராளிகள் தோண்டி வைத்திருக்கக்கூடிய பதுங்கு குழிகளில் ஒன்றை கூட நாம் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கவில்லை. ஒரு பதுங்கு குழி கூட நம்ம கண்டுபிடிக்கவே முடியல. நம்ம எப்படி நம்ம பெரிய மிலிட்டரி நம்ம இனிமே எப்படி சொல்லிக்கொள்ள முடியும் என்று கேட்கின்றார். அதே போல இஸ்ரேலிய பத்திரிகைகள் எல்லாம் சொல்கின்றன, ட்ரம்ப் வந்து sold Israel for Nobel prize, தனக்கு அமைதிக்கான நோபல் பிரைஸ் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நம்மளை வித்துட்டான். யார்கிட்ட வித்துட்டான்னா ஹமாசு கிட்ட அடமானம் வச்சுட்டான் நம்மளை. நம்ம காலமெல்லாம் யாரை எதிர்த்து போராட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோமோ அவனுக்கு முன்னால டேபிள்ல உட்கார வச்சுட்டான் 2 பேரையும், இப்படி உட்கார்ந்து பேசுங்கப்பாண்டு. அது ஹமாஸ் ரொம்ப தந்திரமா, யாரை நாம கொன்றதாக 15 நாளைக்கு முன்னால சொன்னோமோ வேற யாருமே இல்லையா, அவனை பிடிச்சி எதுக்கு அனுப்பி வைக்கிறான்னா, ஓ லட்சணம் எனக்கு தெரியாதாடா அப்படின்னு காட்டுறதுக்காக அனுப்பி வச்சிருக்கான்.
இதுதான் நம்முடைய நிலைமை என்று அவர்கள் மிக்க வருத்தத்தோடு சொல்லி காட்டுகின்றார்கள். கடைசியாக சொல்வதாக இருந்தால், ஹமாஸ் விரித்த வலையில் ட்ரம்ப் விழுந்து விட்டார் என்று முடிக்கின்றார்கள். ஹமாஸ் ஒரு வலையை விரித்தது, அதுல பொத்துன்னு ட்ரம்ப் வந்து விழுந்து விட்டார். அவருக்கு ஒரே ஒரு ஆசை, அமைதிக்கான நோபல் பிரைஸை நாம வாங்கணும். இந்த ஆசையை தூண்டி விட்டு வலையை விரிச்சு உள்ள உழ வச்சுட்டாங்க. எப்படி வலையில விழுந்தாரு? ஹமாஸ் எப்படி எக்ரிமெண்ட் போட்டிருக்காங்கன்னா, நாங்கள் ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டோம், ரெண்டாவது நான் பாலஸ்தீனத்தை ஆளக்கூடிய பொறுப்பு இந்த சர்வதேச நாடுகளின் கையில கொடுக்கணும். அமெரிக்கால இருந்து ஒருத்தன், யூகேல இருந்து ஒருத்தன், பிரான்ஸ், இந்த கதையெல்லாம் சொல்லக்கூடாது, நாங்க தான் ஆளுவோம், நாங்க முடிவு பண்ணிக்கிறோம், நீங்க பத்திரமா வெளியே போங்க சார் என்று எக்ரிமெண்ட்ல கையெழுத்து வாங்கிட்டான். ஹமாஸ் விரித்த வலையில் ட்ரம்ப் விழுந்து விட்டார் என்று அந்த கட்டுரையை முடிக்கின்றார்கள். ஆகையினால் தோல்வி என்பது ஒரு காலமும் அல்லாஹ்விற்காக போராடக்கூடியவர்களுக்கு இல்லை என்பதை அல்லாஹ் நாம் வாழக்கூடிய காலத்தில் மீண்டும் ஒரு முறை நிரூபித்து விட்டான். அந்த மக்கள் செய்த தியாகம் வீணாகவில்லை, அந்த ஷஹாதத்து வீணாகவில்லை, அந்த பசி பட்டினி வீணாகவில்லை, நாம் கேட்ட துவாக்கள் வீணாகவில்லை. இவ்வளவு பெரிய வல்லரசுகளையும் ஒரு குட்டி அமைப்பு ஒன்று தன்னுடைய புத்திசாலித்தனத்தின் காரணமாக வலையை விரிச்சு உள்ள வள வச்சு, நீ நோபல் பிரைஸை வாங்கி உன் வீட்டுல பெட்ரூம்ல வச்சு நீ காலையிலையும் சாயங்காலம் அப்படியே பார்த்து பார்த்து கும்பிட்டுக்கோ, எங்களுக்கு தேவையானது கிடைச்சு போச்சு, நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைச்சு வச்சுக்கோ, அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி ஆசையை தூண்டி அவனை ஏமாற்றி விட்டார்கள் என்பதுதான் கதை. செய்தி என்னவென்றால், அல்லாஹ் தனக்காக தியாகம் செய்யக்கூடியவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டான் என்பதுதான் செய்தி. எனவே அல்லாஹ்வின் மார்க்கத்துக்காக வேண்டி அவன் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய வேலைகளை அல்லாஹ்வுக்காக நாம் செய்வோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.